நான் வேலை செய்கிற இடத்துல இருக்கிற என்னோட பியர்ஸ் எல்லாத்தையுமே என்னால் இங்கே மீட் பண்ண முடியுது. And that's very beautiful. And content creation has evolved a lot since நான் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து. அண்ட் அது எப்படி எப்படிலாம் மாறி மாறி போயிட்டு இருக்குன்னு பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
எஸ், ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வர்றதுக்கு, ஒரு கிரியேட்டரா இருக்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் உங்க சைட்ல இருந்து.
என்ன கேட்டீங்கன்னா கன்சிஸ்டன்சி எப்பயுமே வந்து கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப is the key அப்படின்னு நான் வந்து எப்பயுமே சொல்கிறது தான்.
கன்சிஸ்டன்சி.
அதுக்கப்புறமா அது இல்லாமல் ஒரிஜினலாக இருக்கிறது, whatever it is, like no you be you அப்படின்றது தான் வந்து மேட்ரு. நீங்களாக வந்து உங்களோட வீடியோஸ்லையோ நீங்கள் whatever that you create நீங்கள் அதில் இருந்தீங்கன்னா அல்டிமேட்லி வந்து நீங்கள் எந்த இடத்துலையுமே நீங்கள் எவ்வளோ வீடியோஸ் போட்டாலுமே வந்து பீப்புளுக்கு தெரியும் இதுதான் இவன், ஸோ இதுலேருந்து எந்த ஒரு சேஞ்சுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு. But when you start acting, I mean act பண்ணுற தப்புன்னு நான் சொல்ல வரல, பட் நீங்களா இல்லாமல் ஒரு கண்டென்ட் கிரியேஷனில் வந்து டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பண்ண ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு வீடியோவில் பண்ணலாம், ரெண்டு வீடியோவில் பண்ணலாம். பட் தொடர்ந்து இப்போ நான் பண்ணுறது 2500 வீடியோக்கு மேலே பண்ணியிருக்கேன். என்னால் எல்லா வீடியோலையுமே வந்து என்னால் ஆக்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது. நான் ஒரு இடத்துல வந்து பண்ணேன்னா நான் அதை ஞாபகம் வச்சு நான் எல்லா வீடியோலையும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ you be you, அந்த ஒரிஜினாலிட்டியை வந்து நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படின்னா then probably like you will miss it அப்படின்றது தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அண்ட் நம்மளே நம்மளும் இருக்கும்போது அது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம அதை வந்து நம்மளோட வாழ்க்கைக்கு வேண்ட ஆதாயமாக நம்ம அதை மாற்றும் போது அது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் டெய்லியும் எழுந்துச்சு பண்ணுறதுக்கு. அண்ட் என்னோட கண்டென்ட் கிரியேஷன் வந்து அது எப்படி எவால்வ் ஆகி மாறி மாறி போயிட்டு இருக்குன்றது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் ஃபுட்டில் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறமா நிறைய பண்ணியிருக்கேன். நான் ட்ராவல் பண்ணி ஃபுட் பண்ணுவேன், அதுக்கப்புறமா டெக் பண்ணியிருக்கேன், எல்லாம் ஒரு கார் வீடியோஸ் பண்ணுவேன் நான். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பண்ணி இப்போ வந்து பாட்காஸ்ட் பண்ணுவேன் நான்.
பாட்காஸ்ட் கூட.
அண்ட் இப்போ ஃபேமிலி வீடியோ, ஃபேமிலி நான், ஒய்ஃபு, பாப்பா, அம்மா இவங்களெல்லாம் சேர்த்து நாங்கள் வீடியோ பண்ணும்போது இது வந்து என்னோட கண்டென்ட் ஜேர்னியில் வந்து ஒரு வேரியேஷனாக நான் பார்க்குறேன். ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி லேட் பேக்காக ஒரு ஜென் மோடில் நான் மாட்டேன் என்னோட வேலையை பார்த்துட்டு என் பாப்பா கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ அவளுக்கு வந்து 1.4 தான், 1 இயர் 4 மந்த்ஸ் ஆகுது. And most of the time நான் அவங்க கூட இருந்திருக்கேன் அப்படின்றது வந்து ரொம்ப ஹாப்பி. இது நிறைய பேர்னால பண்ண முடியாது. அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து எல்லாரும் வேலைக்கு போய் ஆகணும், அவங்க ஒர்க்குக்கு போகணும், அவங்க எல்லாமே பிஸியாக இருக்கும் அந்த லைஃப்பில். பட் எனக்கு வந்து கடவுள் வந்து அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காருன்றப்ப நான் அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத பார்த்து I am being with my family and I am creating content as well அப்படின்றது வந்து எனக்கு அது ஒரு பெரிய வரப்பிரசாதம் மாதிரி நான் எடுத்துக்கிறேன்.
எஸ், கரெக்டாக சொன்னீங்க. நீங்க நீங்களா இருங்கன்னு சொன்னீங்க. என்றைக்குமே மக்களும் அதான் விரும்புவாங்க. அதான் வித்தியாசமா பண்ணணும் முயற்சி பண்ணி ஒவ்வொருத்தரையும் வித்தியாசமா பண்ண ட்ரை பண்ணி கடைசியில் ரொம்ப வித்தியாசமா போயிடக்கூடாது. Very good, thank you Irfan.
Yes,
ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேச்சு. Thank you so much.
thanks.
தொடர்ந்து தங்கக்குட்டிய ஏஞ்சல் செல்லத்தை எங்களுக்கு காமிச்சுக்கிட்டே இருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சுத்தியும் போட்டுக்கோங்க. Thank you.
Thanks, thank you so much.
Thank you, thank you.
காது முடிக்கோங்க.
பிடிக்கிறவங்களும் என்ஜாய் பண்ணுங்க. அவர் என்னை பார்க்க வந்தாரு. அவருக்கு ஒரு கான்செப்ட் சொன்னார். தினசரி ஒரு நாள் நாம் சவப்பெட்டியை நோக்கி நாம் நடக்கின்றோம். நேற்று பிறந்த குழந்தை கூட இன்னைக்கு நடக்கும். அவருக்கு வயசு 32, ஒரிஜினல் வயசு. பாஸ்போர்ட் வாங்குறதுக்கும் டேட் ஆஃப் பர்த் சர்டிபிகேட்டுக்கும் ஆதார் கார்டுக்கும் பர்த்டே செலிப்ரேட் பண்றதுக்கும் தான் அந்த வயசு. ஆனா அவர் சவப்பெட்டியை நோக்கி 73வது வயசுல நடக்கிறார். அதை பார்த்து அவர் கொஞ்சம் பயந்துட்டார். இதான் சான்ஸ்ன்னு உனக்கு 60 லட்சம் ரூபாய் கிஃப்ட் கொடுக்குறேன் தம்பி, நீ அடுத்த 52 வாரத்துல குறைச்சிடு, வாரம் ஒரு வீடியோ போட்டு அவரை மாதிரி இங்க நிறைய பேர் நீங்களும் உங்க சவப்பெட்டியை பார்த்து ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். அதை காப்பாற்றுவதற்காக தம்பி இர்ஃபான் கான் ரெடி. ஓகேவா?
Yes sir.
கொஞ்சம் பார்த்து சொல்லு, அவங்களுக்காக தான் செய்யறதுன்னு.
டெஃபினட்டா சார் வந்து ஆக்சுவலி கூப்பிட்டு ஒரு பெரிய ஆஃபர், அதாவது லைஃப் டைம் செட்டில்மெண்ட் மாதிரி ஒரு ஆஃபர் சொன்னாரு. அது திடீர்னு வந்து அது ரொம்ப அவுட் ஆஃப் நோவேர்ன்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. டக்குன்னு வந்து நீ உடம்பு குறைக்கணும், ஐஓல வந்து எல்லாமே இருக்குது, ஸோ அதுக்கு வந்து இந்த எலாஸ்டிசிட்டி
உடம்ப குறைக்கணும்னு சொல்ல, ஃபேட்டை தான் குறைக்க சொல்ல.
ஃபேட் தான் சார் அதிகமாக இருக்கு, ஸோ அது வந்து குறைக்கணும் அப்படின்றது சொல்லிட்டு இருந்தாங்க. இதை நீ பண்ணி முடிச்சுன்னா உனக்கு நான் வந்து 60 lakhs தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
அந்த 60 லேக்ஸை ஒரு கண்ணாடி பொட்டியில போட்டு பூட்டிடுவோம்.
அண்ட் ஆல்சோ இது வந்து நிறைய பேர்
ஒரு கீயை அவங்க பொண்டாட்டி கிட்ட கொடுத்துடுவோம், இன்னொரு கீயை நான் கையில வச்சுப்பேன்.
எஸ், அண்ட் இது வந்து நிறைய பேர் வந்து பார்க்குறவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணுன்றதை சொன்னாங்க. அதாவது நல்ல வகையில், ஏன்னா நான் நிறைய இடத்துல போயிட்டு நிறைய சாப்பிட்டு காமிச்சிருக்கேன். அண்ட் எதை எதை எப்பப்போ எப்படி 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 சாப்பிடணும் நான் இது வரைக்கும் சொன்னது கிடையாது. ஸோ அதையும் சேர்த்து சொல்றதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு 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 கான்டென்ட்டாக அமையும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அது கேட்கறதுக்கு.
ஆமா, so first contract goes to Irfan Khan for 60 lakhs, 52 வாரம். என்ன கணக்குன்னு பார்க்குறீங்களா? அடுத்த 2026 November 14 we are celebrating again the second influencer day, November 14. இனிமே நவம்பர் 14னா Diabetes Day, Children's Day and Influencers Day, where influencers meet and they enjoy their life and they build wealth and success together. ஏன் டுகெதர்னு சொல்றேன்னா, ஒரு அரசியல்வாதி கிட்ட சொன்னாரு, ஒரு டாக்டருக்கு இன்னொரு டாக்டரை புகழ்ந்து பார்த்ததே இல்லைங்க. நான் கேட்டேன், உங்க அரசியல் மட்டும் என்னவா, நீங்க யாரையாவது புகழ்ந்து இருக்கீங்களான்னு. என் கட்சிக்காரன் மட்டும்தான் புகழ்ந்து பழக்கம். ஓகே, பட் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து they need to follow cooperate internally and compete externally. நீங்க எல்லாருமே உங்களுக்குள்ள கோஆபரேட் பண்ணிக்கிங்க. ஏன்னா எல்லா பிராண்டுக்குமே ஒரு 10 இன்ஃப்ளூயன்சர் தான் தேவை. ஸோ நீங்க கோஆபரேட் பண்ணீங்கன்னு வச்சுக்கிங்க, you will be very very Helpful not only for making money, you will also have happiness. Okay, the greatest happiness is to get the happiness derived from others' happiness. Your own colleagues, your own who is in the business. இப்போ ஹோட்டல் பிஸ்னஸ்ல ராஜா இருக்காருல்ல, அவர் வசந்த பவன் வழியை கூப்பிட்டு வருவாரு, அன்னபூர்ண ஆளை கூப்பிட்டு வருவாரு. பார்க்கறவன்கிட்ட கேட்டான், என்னப்பா ராஜாவுக்கு புத்தி இது ஏதாவது ஒரு மாதிரி ஆயிடுச்சா, எப்ப பார்த்தாலும் மற்ற காம்படிட்டர்ஸே கூப்பிட்டு வராருன்னு. நான் சொன்னேன், இல்லப்பா, அவருக்கு பரந்த மனப்பான்மை, cooperate internally and compete externally. Okay, so I want to influence also to have the same attitude. Okay, so you cooperate internally and compete externally, so that you will be benefited not only in money, in life, happiness, stress குறையும் எல்லாம். Okay, thank you. Thank you, Irfan Khan, for helping others to save their life.
Thank you sir.
Thank you. Karachi ஒன்றும் ஆகல இல்லை?
ஒன்றும் sir.
Thank you. அது கொடுப்பா.
So.
AIWO Influencer of the Year Award Irfan வியூக்கு.
பண்பாடும் பெண்பாடும் ஒற்றது பெண்பாடும் பெண்ணாவி பரவுது எப்பாவி தொடக்கமோ இருவது இப்பாவி அடங்காது அழிவது சிற்றின்ப கோட்பாட்டில் அடங்காது சிற்றாடை உலகாள பிறந்தது சூரிய நமஸ்காரம் வீண் பழி பாவம் கரைந்து பரிகாரம் Payback talks இனிமே பலகாரம். Great grandson my was the இதிகாசம். இதிகாசம் கையில்.